ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? உங்க பொண்ணு எங்க?
ரெடி ஆகிட்டு இருக்கா.
ஓ அப்படியா? நான் என்ன போய் ரெடி பண்ணட்டுமா?
அவ என்ன இப்போ வந்துருவா.
சரி சரி. அம்மா
ரெடி ஆயிட்டேன்னு நினைக்கேன். நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சம்மந்தி அம்மா. அம்மா
ஆ நான் வரேன் சக்தி.
யார் இந்த பெண்தான் என்று கேட்டேன் முன்னாலே, இவள் எந்தன் பாதி என்று கண்டேன் தன்னாலே.
இதான் பொண்ணா? பார்க்க மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கே. என்ன பேச மாட்டியா? என்ன பேசணும்?
நான் பேசிட்டாங்க போதுமாமா?
என் பையன் சொன்னான் நீ பார்க்க அம்மன் மாதிரி தான் இருப்பான்னு. உண்மையாவே அம்மன் மாதிரி தான் இருக்கே.
அம்மா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
சரிடா சொல்றேன்.
என்னாச்சு?
என் பையன் உங்க பொண்ணுகிட்ட தனியா பேசணுமா?
தனியா பேசணுமா?
இப்ப இது சகஜம் தானே.
சரி
கதிர் போடா போய் பேசு.
சரிமா.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
என்னங்க, என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்க பார்த்தான்னு எனக்கு ஞாபகம் இல்ல.
ஏங்க நீங்க இப்படி இருக்கீங்க?
ஏன் எப்படி இருக்கேன்?
ரொம்ப அழகா இருக்கீங்க.
சரிங்க.
என்ன உண்மையாவே உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஏன் மறுபடியும் கேக்குறீங்க?
நான் எத்தனை தடவை உங்க முன்னாடி வந்திருக்கேன், என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்க பார்த்தேன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்ல.
இதாங்க, இதுக்கு தாங்க எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி நானே சொல்லிடுறேன், நான் உங்களை எங்கெல்லாம் பார்த்தேன்னு. பதில் பேச மாட்டீங்களா?
நீங்க சொல்றதை நான் கேட்டுட்டு தானே இருக்கேன், சொல்லுங்க.
நான் எங்கெல்லாம் உங்களை பார்த்திருக்கேன் தெரியுமா?
எங்க பாத்தீங்க?
முத முத உங்களை வினோத்தோட நிச்சயதார்த்தத்துல தான் பார்த்தேன்.
ஓ அப்படியா?
ஆமாங்க. சாந்தினி தெரியுமா?
ஆமா தெரியும்.
அவளோட ஃப்ரெண்டு தானா? அவ கூட அன்னைக்கு கூட நான் நின்னனே, நீங்க கூட சாந்தினி கிட்ட பேசுனீங்க, சாரி எப்படி கட்டணும்னு சொல்லி தருவான்னு. நான் கூட உடனே உங்ககிட்ட சொன்னேன், ஆமா எப்படி கட்டணும்னு கத்து கொடுங்க அப்படின்னு. இப்போ ஞாபகம் வந்துட்டா?
ஆமா ஆமா.
தெரியுங்க, அன்னைக்கு நீங்க என்கிட்ட பேசாம போயிட்டீங்க. அதுக்கப்புறமா நான் எத்தனை தடவை பேசுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கேன், ஆனா நீங்க தான் பேசாம போயிட்டீங்க.
நான் ஏன் உங்க கூட பேசணும்?
இதாங்க, இதுக்கு தாங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா?
அதுக்கப்புறம் நான் உங்களை ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன். அன்னைக்கு கூட நீங்க மஞ்சள் சுடிதார் போட்டு வந்திருந்தீங்க. வினோத்தை பாக்குறதுக்காக தானே வந்திருந்தீங்க.
ஓ அன்னைக்கு வந்திருந்தது நீங்க தானா?
ஏங்க இப்படி இருக்கீங்க?
ஏன்?
அன்னைக்கு கூட நான் உங்ககிட்ட பேசுனேங்க, நீங்க தான் எதுவுமே பேசாம போயிட்டீங்க.
நான் முன்னாடியே சொன்னேன் தானே.
புரியுது புரியுது, யாருன்னே தெரியாது என் கூட எதுக்கு பேசணும்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே?
சரியா சொன்னீங்க.
அதுக்கப்புறம் அன்னைக்கு நான் உங்களை கோயில்ல தான் பார்த்தேன். சிவப்பு கலர் புடவையில பார்க்க அம்மன் மாதிரியே இருந்தீங்க. அன்னைக்கு கோயில்ல கூட உங்க முன்னாடி தாங்க வந்து நின்னேன். அப்ப கூட நீங்க என்னைய கண்டுக்காம போயிட்டீங்க. நான் நினைச்சேன் நீங்க 2-3 தடவை என்னைய பாத்திருக்கீங்க, இந்த தடவை கண்டிப்பா பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க பாட்டு கண்டுக்காம போயிட்டீங்க. எனக்கு அந்த நேரத்துல வருத்தமா இருந்தாலும் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. அதாங்க நான் அடிக்கடி கேட்கறேன், நீங்க ஏங்க இப்படி இருக்கீங்க?
எனக்கு இந்த காரணத்துக்காக தான் எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா?
இந்த காலத்துல பொண்ணுங்க ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்காங்க. 10 அடி தூரத்துல ஒருத்தன் வந்தாலும் அவன் நம்மளதான் பார்க்க வரான்னு நினைச்சிட்டு அவனே தான் பார்த்துட்டு போவாங்க. மனசுக்குள்ள ஒரு ஓரமா ஒரு குட்டி காதலே இருக்கும்னு சொல்லலாமே. ஆனா நீங்க, நான் உங்க முன்னாடி தான் எத்தனை தடவை வந்திருக்கேன், ஆனா என்னை நீங்க கண்டுக்கவே இல்ல. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. இந்த ஜெனரேஷன்ல இப்படியும் ஒரு பொண்ணு இருக்காங்களா அப்படின்னு நினைச்சு நான் வியந்தேன். இதுக்கு தாங்க எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முத முதல்ல நான் உங்களை பார்த்ததும் புடவையில தான், கடைசியா நான் உங்களை பார்த்ததும் புடவையில தான். உண்மையை சொல்றேன், உங்களை புடவையில பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசு என்கிட்ட இல்ல.
எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை.
ஓ அப்படியா? கொஞ்சம் தள்ளி நின்று பேசலாமே.
ஓ சாரி, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்.
பரவாயில்ல.
இப்போ ஓகே வாங்க.
ஆ okay okay.
சரிங்க, மேட்ருக்கு வருவோம். நான் உங்களை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
கேளுங்க.
நீங்க எங்க வேலை பாக்குறீங்க?
நான் ஃப்ரெண்டோட ரைஸ் மில்ல வேலை பார்க்குறேன்.
ஓ அப்படியா? சேலரி எவ்வளவு?
நான் ஆக்சுவலாக சேலரி எதிர்பார்த்து வேலைக்கு போல, ஜஸ்ட் ஃப்ரெண்டு கூட டைம் பாஸ் பண்ணணும்னு தான் போனேன்.
இப்போ சேலரி தருவாங்களா? நீங்க சொல்ற சைஸ் எனக்கு அப்படிதான் தெரிஞ்சது, அதனால தான் கேக்குறேன்.
ஆமாங்க தருவாங்க.
எவ்வளோ?
30,000.
ஓ 30,000 சேலரி தராங்களா?
ஆமாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி வேலையை கண்டினியூ பண்ணணுமா என்ன?
அது அப்போ உள்ள சூழ்நிலை எப்படியோ அப்படி.
வேலை பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்கோ?
ஆமாங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
நான் தடல சொல்ல மாட்டேன். உங்களுக்கு வேலைக்கு போகணும்னா நீங்க போகலாம்.
சரிங்க.
இல்லைன்னா நம்ம பிசினஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாம்.
சரிங்க, அது அப்போ பாத்துக்கலாம்.
சரி சக்தி, நான் உங்களை சக்தின்னு கூப்பிடலாம்ல?
என் பேர் அதுதானா? நீங்க அதுதானே சொல்லி கூப்பிட வேண்டியிருக்கும்.
Thanks சக்தி. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் படிச்சிருக்கேன்.
ஓ அப்படியா, சூப்பருங்க. உங்க கூட பிறந்தவங்க?
எனக்கு ஒரு தம்பி மட்டும்தான்.
தம்பி மட்டும்தானா, அண்ணன் இல்லையா?
எனக்கு அண்ணன்லாம் இல்லையே.
தம்பி எங்க?
அவன் ஸ்கூலுக்கு போயிருக்கான்.
சின்ன பையனா?
ஆமாங்க, அவன் 5th தான் படிக்கான்.
அப்ப நீங்க?
அவன் லேட்டா பிறந்தாங்க.
உங்களுக்கு ஒரு தம்பி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அவனுக்காக நான் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பனே.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. அவன் வெளியாளுக்கு என்ன கொடுத்தாலும் அவன் சாப்பிட மாட்டான்.
நான் என்ன வெளியாளா?
டவுன்ல இருந்து வந்திருக்கீங்கல்ல,
நானும் உங்களுக்கு சொந்தமாக போறவன் தானே. நான் உனக்கு மாமா தானே. நான் வாங்கி கொடுத்தா அவன் வாங்கி சாப்பிட மாட்டானா?
அது அப்புறம்.
சரிங்க, நானே பேசிட்டு இருக்கேன், நானே கேட்டுட்டு இருக்கேன். நீங்க என்ன பத்தி எதுவுமே கேட்கலையே.
அதான் நீங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பீங்களே.
அவங்க கிட்ட சொல்லிட்டேங்க. ஆனா நீங்களும் கேட்கணும், அதுக்கு நான் பதில் சொல்லணும்னு எனக்கு ஆசை இருக்காதா?
சரிங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் கதிர்வேல். எல்லாரும் என்னைய கதிர்வேல் தான் கூப்பிடுவாங்க.
சரிங்க.
நீங்களும் என்னைய அப்படியே கூப்பிடலாம்.
இல்ல இருக்கட்டும்.
அப்புறம்
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் MBA படிச்சிருக்கேன்.
ஓ அப்படியா? நீங்க என்ன பண்றீங்க?
நான் எங்க அப்பாவோட பிசினஸ் பாத்துட்டு இருக்கேன்.
என்ன பிசினஸ்?
எங்க அப்பா பேர்ல ஒரு பெரிய அரிசி மண்டி இருக்கு. நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, ஈஸ்வரன் அரிசி மண்டி.
ஆமா ஆமா, டவுன்ல இருக்குது அதுதானே?
ஆமாங்க, எனக்கு தெரியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு. அப்புறம் எங்க அம்மா பேர்ல ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு, அதுவும் டவுன்ல தான் இருக்கு. அதையும் நான் தான் பாத்துக்கிட்டேன். அரிசி மண்டியும் நான் தான் பாத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் பேர்லயும் ஒரு பிசினஸ் இருக்கு, அதையும் நான் தான் பாத்துக்கிட்டேன். நான் ரொம்ப பிஸியான ஆளுங்க.
சரிங்க.
அப்புறம் வேற என்ன கேள்வி? ஷூட் பண்ணுங்க.
நீங்க வீட்டுல எத்தனை பேர்?
நான், அம்மா, அப்பா, நாங்க 3 பேர் தான் இருக்கோம். எங்க வீட்டுல நான் மட்டும்தான். நான் என்ன சொன்னாலும் எனக்காக எங்க அப்பா அம்மா செய்வாங்க. நான் என்ன கேட்டாலும் எனக்கு மறுப்பு சொல்ல மாட்டாங்க. நான் தான் எங்க வீட்டுல செல்ல பிள்ளை, அதனாலதான் எனக்கு அவ்வளவு செல்லம். ஒரே ஒரு பிள்ளையா, அதனால நான் கேட்டதெல்லாம் செய்வாங்க.
அதனாலதான்.
புரியுது. இப்போ நான் இங்க வந்து நிக்கிறதுக்கு காரணமும் அதுதான். நான் உங்களை கேட்டேன், அதான் என்னோட அப்பா அம்மாவை நான் இங்க கூட்டிட்டு வந்தேன். சரி, வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
போலாமா?
இருங்க சக்தி, எனக்கு உங்க கூட நிறைய பேசணும்.
வீட்டுல அப்பா அம்மா தேடுவாங்க.
ஏங்க, நான் மாமா கிட்ட பெர்மிஷன் கேட்டுதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். அதனால அவங்களும் உங்களுக்கு தேட மாட்டாங்க. என் கூட தான் இங்க நிக்கிறீங்க, அதுவும் நீங்க சேஃபா தான் இருப்பீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் பொண்ணுங்களை மதிக்க தெரிஞ்சவன்.
சந்தோஷம்.
நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க.
அதான் அவங்க சொல்லிட்டாங்களே.
அவங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு நான் கேட்கலங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு தான் நான் கேட்கிறேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
அவங்களே உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு?
உங்க வாயில என்ன பிடிச்சிருக்குங்கிற வார்த்தையே வரலையே.
பிடிச்சிருக்கு.
சொல்லிட்டாளே அவ காதல.
அப்புறம்
சொல்லுங்க.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
எங்க அப்பாட்ட கேட்கணும்.
என்னங்க போட்டோக்கு போய் அப்பா கேட்கணும்னு சொல்றீங்க? நான் தானங்க உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன். என் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு எதுக்கு உங்க அப்பா கிட்ட கேட்கணும்னு சொல்றீங்க?
அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் தானேங்க. கல்யாணம் முடிச்சிட்டுன்னா கேட்க வேண்டாம்.
ஏங்க நீங்க இப்படி இருக்கீங்க? அதெல்லாம் மாமா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உள்ள வந்து நானே சொல்றேன், நாங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டோ எடுத்துக்கோம் அப்படின்னு. போதுமாங்க?
சரிங்க.
அப்போ போட்டோ எடுக்கவா?
எடுங்க.
பக்கத்துல நிக்கவா? இல்ல, நான் எதுக்கு கேக்குறேன்னா பக்கத்துல நின்னு போட்டோ எடுத்தாதான் நல்லா இருக்கும்.
சரிங்க.
சக்தி, கொஞ்சம் சிரிக்கலாமே.
ஆ சரி. போட்டோ எடுத்தாச்சா?
எங்க போட்டோ எடுத்துக்கிறேன்.
சரிங்க.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
சரிங்க.
போட்டோ எடுத்தாச்சு.
இப்ப போலாமா?
ஏன் சக்தி?
ஏன்னா நேரம் ஆயிட்டுல.
ஒரே ஒரு கேள்வி இருக்கு, அதை மட்டும் கேட்டுக்கிறேனே.
சரி கேளுங்க.
இப்படி கேட்கறேன்னு என்னை தப்பா எடுத்துக்காதீங்க.
நீங்க இன்னும் கேள்வியே கேட்கலையே.
கேட்கிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் சொல்லிக்கிறேன். நான் இப்படி கேள்வி கேட்கிறேன்னு நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களா, அதனாலதான் நான் இந்த கேள்வி கேட்கிறேன். இல்லைன்னா நான் இந்த கொஸ்டினை கேட்க மாட்டேன்.
சரி என்ன கேள்வி கேளுங்க.
உங்க மனசுல யாராவது இருக்காங்களா? சொல்லுங்க. ஏன் மௌனமா இருக்கீங்க? இதுக்கு என்ன அர்த்தம்? யாராவது இருக்காங்களா?
என் இதயத்தில் கூட அன்பே உந்தன் பேர்தானோ?
இல்லங்க, யாரும் என் மனசுல இல்ல.
சிக்கிக்கொண்டு சிக்கிக்கொண்டு தவிக்கும் ஒரு இதயம்.
சரிங்க, இப்போ நம்ம போவோம்.
ஆ சரி கிளம்புவோம்.
ஒரு நிமிஷம்.
என்ன?
என்ன நான் கேட்பேன் தெரியாதா, இன்னமும் என் மனம் புரியாதா?
I love you Sakthi, I love you so much. என் கனவு நிறைவேற போகுதுன்னு நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாங்க இப்போ உள்ள போலாம்.
ஆ ஆ போலாம்.
உங்க போன் எங்க?
ரூம்ல இருக்கு.
அது கொண்டு வந்து எனக்கு கொஞ்சம் தரீங்களா?
செக் பண்றதுக்கா?
அதுல எல்லாம் ஒண்ணு இருக்காதுன்னு எனக்கு தெரியுங்க. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுதுல்ல, அதாங்க வாட்ஸ்அப்ல டிபி மாத்தணும், இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பிக்சர் மாத்தணும், அதுக்கு தான் கேக்குறேன். இதெல்லாம் எதுக்கு என் போன்ல மாத்துறீங்க, உங்க போன்ல மட்டும் வச்சுக்கிட்டா போதுமே அப்படின்னு தான் நீங்க நினைப்பீங்க. உங்க போன்லயும் நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட போட்டோ இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இது உங்களுக்கு தப்பா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
தப்பு இல்ல.
சரிங்க, அப்படியே எனக்கு உங்க நம்பர் தந்துருங்க.
சரிங்க.
வாங்க உள்ள போலாம்.
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன்.
என்னடா பேசிட்டியா?
ஆமாமா,
நாங்க வீட சுத்தி பார்க்கலாமா?
சுத்தி பார்க்கலாம். ஆனா சுத்தி பார்க்கற மாதிரி இது ஒண்ணும் பெரிய வீடு இல்லையே.
அதுக்காக பெரிய வீடு கட்டினதுக்கு அப்புறமா சுத்தி பார்க்க முடியும்? இருக்க வீட சுத்தி பார்க்க முடியும்.
சரி சம்பந்தி அம்மா. சிவகாமி,
சொல்லுங்க.
எல்லாருக்கும் வீட்டு சுத்தி காட்டு.
சரிங்க.
சக்தி, நீ ரூமுக்கு போ.
சரிப்பா.
ஒரு நிமிஷம். என்னாச்சு பர்மோனே? சக்தியும் நானும் போட்டோ எடுத்துக்கிட்டோம். சரி பர்மோனே, இதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க? இல்ல மாமா, அவ ரொம்ப பயந்தா, அதான் நான் அப்ப கிட்ட சொல்லிடுறேன்னு சொன்னேன். சரி மாமோனே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல, போட்டோ தானே. சரி மாமா, வாங்க வீட்டை சுத்தி பாருங்க. சரி மாமா. சக்தி,
நீங்க என்ன ரூம்குள்ள?
நான் உங்க போன் நம்பர் கேட்டேனே சக்தி.
அதுக்காகவா வந்தீங்க?
பிறகு எதுக்காக வந்தேன்னு நினைச்சீங்க?
ஒண்ணு இல்ல.
உங்க போன் தர முடியுமா?
அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது, என் விழி சேர்ந்தது.
இந்தாங்க.
ஆ கொடுங்க. இந்த போன்ல இருந்து என் போனுக்கு ஒரு போன் பண்ணிக்கிறேன். அப்பதானே உங்களோட நம்பர் எனக்கு தெரியும்.
சரிங்க.
டிபி சேஞ்ச் பண்றேன்.
சரிங்க.
இங்க ஏற்கனவே வச்சிருக்க டிபியும் அழகா தான் இருக்கு.
சரிங்க.
இன்ஸ்டாகிராம்லயும் ப்ரொஃபைல் பிக்சர் மாத்திருந்தேன்.
சரிங்க.
என்னோட போன் நம்பர் உங்க போன்ல நான் ஹஸ்பண்ட்னு சேவ் பண்ணிருக்கேன்.
ஹஸ்பண்ட் சேவ் பண்ணிருக்கீங்களா?
நான் தானே உங்களை கல்யாணம் முடிக்க போறேன். நான் யாரு உங்களுக்கு பிறகு?
கல்யாணம் என்ன ஆகலல?
நான் எப்போ உங்களை முத முதல்ல பார்த்தனோ அப்போ என் மைண்ட்ல நான் என்னன்னு சேவ் பண்ண தெரியுமா? உங்களை வைஃப் தான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ நான் என் போன்லயும் அதை தான் சேவ் பண்ண போறேன். நீங்க என் வைஃப்னா அப்ப நான் உங்களுக்கு யாரு?
சரிதாங்க.
எனக்கு தெரியும் சக்தி. என்ன உங்க போன்
ஆ கொடுங்க.
கை டச் ஆயிருமோன்னு பயமோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் டச் பண்ண மாட்டேங்க, நான் அப்படி ஆள் இல்ல.
சரிங்க.
அப்ப நான் போயிட்டு வருவா?
சரிங்க.
நானும் பிளேட் பார்த்துட்டு இருக்கேன். சரிங்க தவிர வேற எதுவுமே வர மாட்டேங்குது.
வேற என்ன சொல்லணும்?
I love you சொல்லலாமே. நீங்க சொல்ல மாட்டீங்க, நான் சொல்றேன். I love you Sakthi, bye.
Bye.
So sweet. Night call பண்றேன்.
கனவு எனும் வாசலிலே என்னை விட்டு விட்டு போனாயே.
ராமகிருஷ்ணாக்கு கால் பண்ணி கேப்போம், அந்த கதிர் வந்தா. நானு
கயல் போன் பண்றோம். ஹலோ கயலு.
ஹலோ ராமகிருஷ்ணா, சாப்பிட்டியா?
சாப்பிட்ட கயலு, நீ சாப்பிட்டியா?
நானும் சாப்பிட்டேன் ராமகிருஷ்ணா.
என்ன போன் பண்ணியோ? இதை விசாரிக்க தானா?
இதுவும் தான். அந்த கதிர் வந்தானா?
உண்மை என்னமோ உங்க அண்ணனை பத்தி தான் விசாரிக்க வந்திருக்க.
ஆமா ஆமா, எங்க அண்ணன் வந்தானா?
அவன் இன்னைக்கு வரலையா கயலு? அண்ணன் ஞாபகம் ரொம்ப வருதோ?
இல்ல ராமகிருஷ்ணா, நான் எதுக்காக கேட்டோம்னா அவனுக்காக வீட்டுல இருந்துட்டோம், 2 நாள் வேலை பெண்டிங்ல கிடக்கு, அதுக்கு தான் வந்தானான்னு கேட்டேன்.
இல்ல கயலு, அவன் வரல. அந்த பரதேசி எங்க சுத்திட்டாலே தானோ.
சரி ராமகிருஷ்ணா.
சக்தி எங்கேயும் போலல?
எங்கேயும் போயிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஆனா நான் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணவே இல்லையே அவளுக்கு.
சரி கயலு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி ராமகிருஷ்ணா, அப்ப நீ வேலையை பாரு, நான் போனை வைக்கிறேன்.
சரி கயலு.
அவன் இன்னைக்கு வரலையாமே, அவனுக்காக போய் இன்னைக்கு லீவ் போட்டோமே. சரி என்ன பண்ண?
காலம் எந்த கைப்பிடிக்குள் மாட்டிக்கொண்டது.
அவ்வளவுதான் இல்ல, எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் இன்னைக்கு இதெல்லாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ஞாபகம் இருக்கான்னு அவன் என்கிட்ட கேட்டான். ஞாபகம் இருக்கு. எனக்கு ஒண்ணு முத முதல்ல பார்த்ததுல இருந்து கடைசியில நான் உன்னை எங்க பார்த்தேங்கிறது வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. நீ எல்லா நேரமும் என் முன்னாடி வந்த. நான் உன்னை எதுக்கு பார்க்கணும்னு நினைச்சதை நான் கண்டுக்காம போனேன். ஆனா நான் கண்டுக்காம போனது உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். நான் இப்ப என்ன பண்ணுவேன்? கடைசி நேரம் வரைக்கும் கௌதமோட அப்பா கிட்ட எங்க அப்பா கேட்டிருக்காங்க. அவங்களால ஒரு வார்த்தை உறுதியா சொல்ல முடியாம போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் கௌதம் தானே.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே.
ஏன் கௌதம், அப்ப நீங்க என்ன பொய்யா தான் லவ் பண்ணீங்களா? அப்ப இத்தனை நாள் நீங்க நடிச்சீங்களா? ஏன் கௌதம் இப்படி பண்ணீங்க? நான் உங்களே தானே நினைச்சிட்டு இருந்தேன். என்னைக்காவது என் காதல் கை கூடிராதேன்னு நான் நினைச்சேன். இப்ப அதுக்கும் வழி இல்லாம பண்ணிட்டீங்களே. இனிமே என்னால என்ன பண்ண முடியும்? ஏன் கௌதம் இப்படி பண்ணீங்க? என்னை ஏன் ஏமாத்துனீங்க? நான் உங்களை மட்டும் தானே மனசுல நினைச்சேன். இப்ப இன்னொருத்தன் என் வாழ்க்கைக்குள்ள வந்துட்டானே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? இந்த கல்யாணம் நடக்க கூடாது. ஆனா நீங்களும் பதில் சொல்லலையே, நான் என்ன செய்வேன்? நான் ஆசைப்பட்டதுதான் நடக்காம போச்சுன்னா அவங்க ஆசைப்பட்டதாவது நடக்கட்டுமே தான் நான் சம்மதிச்சேன். என்னால ஒண்ணும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிட்டீங்களே கௌதம். நீங்க இருன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் உங்களுக்காக எவ்வளவு நாள் வேணாலும் இருந்திருப்பானே, எத்தனை வருஷம் நாள் இருந்திருப்பானே. ஏன் கௌதம் நீங்க எதுவுமே சொல்லாம போனீங்க? எங்க அம்மா சொல்ல போய் எனக்கு தெரிஞ்சது. இவ்வளவு நாளா மாப்பிள்ளை பார்க்காததுக்கு காரணம் உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட பேசுனதுனால தானே. எல்லாரையும் ஏமாத்திட்டீங்களா? சரி, நீங்களாவது நல்லா இருங்க. என் மனசே பாரமா இருக்கு. நான் கயலுக்கு போன் பண்ணியாவது நடந்த விஷயத்த சொல்றேன். அப்ப நான் என் மனசு லேசாகும்.
என்ன சக்தி போன் பண்றா?
ஹலோ கயலு.
ஏன் சக்தி அழுற?
கயலு, இன்னைக்கு என்னென்னமோ நடந்து போச்சு கயலு.
என்ன சொல்ற சக்தி? அப்படி என்ன நடந்துச்சு?
ஒரு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பாக்குறதுக்காக வந்திருந்தாங்க.
இத்தனை நாளா யாரும் வரல தானே, இன்னைக்கு என்ன வந்தாங்க?
கயலு, இத்தனை நாள் எந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராததுக்கு காரணம் கௌதமோட அப்பா தான் கயலு.
என்ன சொல்ற சக்தி?
ஆமா கயலு, அவங்க தான் கௌதம்காக என்னை எங்க அப்பா கிட்ட வச்சிருக்க சொல்லி இருந்திருக்காங்க.
சரி சக்தி, பெருமியா அங்கிள் மாப்பிள்ளை பார்த்தாங்க.
அப்பா எந்த மாப்பிளையும் பார்க்கல கையிலே, அவங்களாவே தான் வந்திருக்காங்க.
அவங்களா வந்தாங்களா? எப்படி?
அந்த மாப்பிள்ளைய உனக்கும் தெரியும் கையிலே.
யாரு?
அன்னைக்கு வினத்தை பக்கத்துக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோமே.
ஆமா.
அப்ப ஒருத்தன் வந்து என்கிட்ட பேசினான்ல, நான் யாருன்னு தெரியுதான்னு என்கிட்ட கேட்டான். உனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல கையில.
யாரு அவனா? கதிரா?
கதிரா? அவன் முழு பேர் கதிர்வேல் தானே? கதிர்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்கன்னு சொன்னான். உனக்கும் தெரியுமா கையில அவன் யாருன்னு?
எனக்கு தெரியும் சக்தி. ஆனா அவன் எப்படி வந்தான்?
அப்பா அம்மா கிட்ட அவன் என்னை முத முதல்ல கோயில பார்த்து தான் வந்தேன்னு சொல்லியிருக்கான். ஆனா உண்மை அது இல்ல. அவன் என்ன முத முதல்ல வினோத்தோட நிச்சயதார்த்தத்துல தான் பார்த்தான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தான். அதுக்கப்புறம் கோயில வச்சு அவன் அன்னைக்கு பார்த்திருக்கான். ஆனா அப்பா அம்மா கிட்ட என்ன முத முதல்ல கோயில தான் பார்த்தேன்னு போய் சொல்லி தான் வந்திருக்கான். ஆனா எனக்குமே ஞாபகம் இருக்கு அவன் முத முதல்ல என்ன எங்க பார்த்தான்னு.
என்ன சக்தி சொல்ற? உனக்கு எல்லாமே தெரியுமா?
தெரியும் கையிலே. அவன் முத முதல்ல வினோத்தோட நிச்சயதார்த்தத்துல தான் என்ன பார்த்து என்கிட்ட பேசினான். அப்ப கௌதம் கூட பக்கத்துல தான் நின்னாங்க. நான் அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. நான் உடனே கிளம்பிட்டேன்.
இந்த விஷயம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும், கௌதம் சொன்னாங்க.
பார்த்துட்டு அமைதியா நின்னாங்களா கையிலே?
நீ தானே சக்தி சொன்ன அவன் பேச ஆரம்பிக்க நீ போயிட்டேன்னு. அதான் அவங்களும் சொன்னாங்க.
ஓ அப்படியா? அப்ப மூணாவது மனுஷன் மாதிரி நின்னு பார்த்துட்டு இருக்காங்க, அப்படித்தானே?
அப்படி ஏன்டி நினைக்க? உன்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணலன்னா அவன்கிட்ட எதுக்கு சண்டை போடணும்? அதான் அவங்களும் அந்த நிமிஷத்துல நினைச்சிருக்காங்க.
அவங்களோட தப்பா நியாயப்படுத்தாத கையிலே.
என்னடி இதுல தப்பு இருக்கு? சரி அதை விடு, வேற சொல்லு.
அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டல்ல பாத்திருக்கேன், அது எனக்கு ஞாபகம் இருக்கு. இதுதான் உனக்கே தெரியுமே.
ஆமா சக்தி.
அதுக்கப்புறம் அன்னைக்கு கோயில்ல பார்த்தான், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. என் முன்னாடி தான் நின்னான்.
அப்ப எங்க கிட்ட வந்து சொல்லிருக்கலாம்ல சக்தி.
அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் நினைச்சுதான் எதுவுமே சொல்லல. நான் எல்லா நேரமுமே அவனை நான் பார்த்திருக்கேன். ஆனா நான் அவனை பார்த்து பக்கத்து மாதிரி தான் போனேன். என்ன எனக்கு அது தேவையில்லை அப்படி நினைச்சிட்டு தான் நான் கண்டுக்காம போனேன். ஆனா அதுதான் என்கிட்ட பிடிச்சிருக்குன்னு அவன் என்கிட்ட சொல்றான் கையில. இப்ப நான் என்ன பண்ணட்டும் கையில? நான் ஒருத்தரை பார்த்து ஒதுங்கி போகணும்னு நினைச்சது தப்பா? அதுவே எனக்கு வினையா வந்து அமைஞ்சிருக்கு. என்ன பண்ண போறோம்? நான் என்ன செய்வேன்? கௌதம் கிட்ட கடைசி நிமிஷம் வரைக்கும் எங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க போனே எடுக்கலையா கையில. எங்க அப்பா அவங்க அப்பா கிட்ட கடைசி நிமிஷம் வரைக்கும் கேட்டிருக்காங்க, நான் என் பொண்ணு உங்க பையனுக்காக வைக்கிறேன், உங்க பையன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்களான்னு உறுதியா உங்களால சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்காங்க.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்களாம்?
உறுதியா என்னால எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். உங்க இஷ்டப்படியே செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்களாம். இதுக்கு மேல என்னால என்ன பண்ண முடியும் கையில? எங்க அப்பா அம்மாவாலையும் என்ன பண்ண முடியும்? இல்ல அவங்க அப்பாவால தான் என்ன பண்ண முடிஞ்சது? அவங்க போனே எடுக்காம இருந்துட்டாங்களே கையில. என் நிலைமைய கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாங்களா? அவங்க பிடிவாதத்தினால என்ன இந்த நிலைமைக்கு தள்ளிட்டாங்களே கையில.
சரி சக்தி, நம்ம ஏதாவது பண்ணுவோம்.
என்ன பண்ண முடியும் கையில? ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாமே முடிஞ்சு போச்சு. என் பெர்மிஷன் கேட்டு என் கூட போட்டோ எடுத்துக்கிட்டான். போதாதுக்கு என் வாட்ஸ்அப் டிபியை பாத்தியா? அதை கூட சேஞ்ச் பண்ணிட்டான். என் இன்ஸ்டாகிராமோட ப்ரொஃபைல் பிக்சர் பாத்தியா? அதையுமே சேஞ்ச் பண்ணிட்டான். என்னால என்ன செய்ய முடியும்? முடியல கையில. என்னால ஒண்ணுமே செய்ய முடியல. அவன் பேசுற பேச்சுக்கு என்னால சரிங்க தவிர வேற எதுவுமே சொல்ல முடியல. அப்படித்தான் அவனுமே பேசுறான். அவன் கேட்கிற கேள்வி அப்படித்தான் இருந்துச்சு.
இந்த அளவுக்கு வந்துட்டானா?
ஆமா கையில, உனக்குமே எல்லா விஷயமும் முன்னாடி தெரிஞ்சிருக்கு போல.
தெரியும் சக்தி, ராமகிருஷ்ணா என்கிட்ட சொன்னான்.
ராமகிருஷ்ணாவுக்கு தெரியுமா? அப்ப நான் தான் இவ்வளவு நாள் தெரியாம இருந்தேனா?
உனக்கு தெரிய வேண்டாமே நாங்க நினைச்சோம். சரி சக்தி, அவன் தனியாவா வந்தான்?
இல்ல கையில, அவன் அப்பா அம்மாவோட தான் வந்திருந்தான்.
அப்ப எல்லாமே பிளான் பண்ணி முறைப்படி தான் பொண்ணு கேட்க வந்திருந்தானா?
ஆமா கையில.
ஓ, இதுக்கு தான் அவன் ரைஸ் மில்க் வரலையா?
ரைஸ் மில்க்கு ஏன் அவன் வரப்போறான்?
உன்னை பாக்குறதுக்கு அவன் 2 நாளா ரைஸ் மில்க்கு தான் வந்திருந்திருக்கான். இன்னைக்கு வருவான்னு நினைச்சிட்டு தான் நம்ம இன்னைக்கு வீட்டுல இருந்தோம்.
என்ன கையில சொல்ற? அப்ப உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதெல்லாம்
பொய் தான் சக்தி, உனக்காக தான் நம்ம 2 பேரும் இப்ப வீட்டுல இருக்கோம். நாங்க வேற மாதிரி நினைச்சோம், ஆனா வேற மாதிரி நடந்துட்டு.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல கையில.
உனக்கு தெரியாத விஷயத்தை எதுக்கு சொல்லணும்னு நினைச்சோம், ஆனா உனக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரி தான் இருந்திருக்க.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லையேன்னு நினைச்சேன். ஆனா இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
சரி சக்தி, வருத்தப்படாத. உங்க வீட்டு அட்ரஸ் எப்படி கண்டுபிடிச்சாங்களாமா?
ரைஸ் மில்ல தான் யார்கிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டானாமா.
பொய் சொல்லியிருக்கான்.
எப்படி சொல்ற?
அன்னைக்கு ராமகிருஷ்ணா கிட்ட நீ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஏதாவது பிரவுன் கலர்ல கார் பத்தியான்னு கேட்டானே.
ஆமா, நான் கூட சொன்னேனே வெளியில தான் நிக்குதுன்னு.
ஆமா சக்தி, அந்த வண்டியில இருந்தது யாரு நீ நினைக்கிற?
அவனா?
ஆமா சக்தி, அந்த வண்டியில இருந்தது அவன் தான்.
என்ன கையில சொல்ற? அப்படின்னா தான் நான் அந்த வண்டி எத்தனை தடவை பார்த்திருக்கேனே.
எத்தனை தடவை பார்த்திருக்க?
கௌதம் இருக்கும்போது நான் ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்ப கூட அந்த வண்டி என் பின்னாடி தான் வந்துச்சு.
சரியா சொன்ன சக்தி, அன்னைக்கு நீ ரைஸ் மில்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா?
இப்படி விஷயம் நடந்திருக்கா? எனக்கு இதெல்லாம் தெரியாம போச்சு. வண்டி எல்லா இடத்துக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கனா? கடைசியா நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நான் வீட்டுக்குலாம் வந்துட்டு வந்தேனே கையில.
அப்படிதான் சக்தி, அவனுக்கு உன்னோட வீடு தெரியும்.
ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே.
அவன் 2 நாளா உன்னை பார்க்கணும்னு ரொம்ப துடிச்சிட்டு அலைஞ்சான். நேத்து கூட வினோத் வீட்டுக்கே வந்துட்டான். நம்மள சீக்கிரமா ராமகிருஷ்ணா போக சொன்னதுக்கான காரணமும் அதுதான்.
ஏன் கையில இதெல்லாம் என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல?
சொன்ன உன்னால என்ன செஞ்சிருக்க முடியும்?
ஜாக்கிரதையா இருந்திருப்பேன்ல.
எங்க போய் ஒளிவ? உனக்கு ஒரு விஷயம் தெரியாது சக்தி, இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும், ஒண்ணு தவிர வினோத், சிவா அண்ணன், கார்த்திக், ஏன் கௌதம்கே தெரியும்.
அவங்களுக்கும் எல்லா விஷயமும் தெரியுமா? தெரிஞ்சதுனாலதான் உடனே போன் எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா?
புரியுது சக்தி, கௌதம் அங்க இருந்துட்டு கொதிச்சுட்டு தான் இருக்காங்க. ராமகிருஷ்ணாவையும் மத்தவங்களையும் உன்னைய பாத்துக்க சொல்றாங்க. உனக்கு மட்டும் கல்யாணம் இருந்துச்சுன்னா அவன் உன் பக்கமே வந்திருந்திருக்க மாட்டான். இப்ப பிரச்சனையே அவங்க ஒரு வார்த்தை கூட உன்கிட்ட இருன்னு சொல்லாததுதான். அப்படி மட்டும் அவங்க சொல்லியிருந்தா இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு நீ அவங்க கிட்ட டைரக்டா சொல்லியிருந்திருக்கலாம், நான் ஒருத்தங்களை காதலிக்கிறேன், அவங்களுக்காக தான் இருக்கேன்னு. இல்லைன்னா நேத்து வந்திருந்த இடத்துல அவங்களாவது அந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லியிருந்திருப்பாங்க. அவளுக்காக அங்க கனடால ஒருத்தன் இருக்கான், அவனுக்காக தான் இவன் இங்க காத்திட்டு இருக்கான்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதையும் சொல்ல வாய்ப்பு இல்லாம கௌதம் பண்ணிட்டாங்க. அவங்க 4 பேர் இருக்காங்க, அவன் ஒத்தால தனியா வந்து தைரியமா இருந்து அவங்க கிட்ட பேசிட்டு போயிருக்கான். உன்னதான் லவ் பண்றேன்னு அவங்க எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கான். ராமகிருஷ்ணாவும் மச்சாங்கிறான், இனி அவனோட தங்கச்சிங்கிறான். உன்னோட தங்கச்சி பாக்குறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு அவங்க எல்லாரும் முன்னாடி சொல்லியிருக்கான். அவனுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்ல சக்தி, அடிக்கடி சொல்லியிருந்திருக்கான் காதல் வந்துட்டாலே பயம் இருக்காதுன்னு. காதலிக்கிறானா ஒண்ணு.
அதான் அவன் என்கிட்ட சொன்னானே கையில I love யூன்னு.
அவன் கடைசியில போகும்போது கூட ராமகிருஷ்ணா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கான்.
என்ன சொன்னானா?
2 நாள் அவனை பார்க்க முடியாம போனதுக்கு நான் இன்னைக்கு வேணா தோத்து போயிருந்திருக்கலாம், ஆனா நாளைக்கு நான் கண்டிப்பா ஜெயிப்பேன்னு சொல்லி இருந்திருக்கான். அவன் சொன்ன மாதிரியே.
இதுக்கு மேல வேற எதுவும் சொல்லிடாத கையில. உங்க வீட்ல ஒத்த ரூபா கூட வரதட்சணை வேண்டாம்னு சொல்லி எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையும் கவுத்துட்டாங்க.
ஓ, இப்படிலாம் சொல்லியிருக்காங்களா? சரி சக்தி, நீ எதுக்கு ஃபீல் பண்ணாத. நம்ம என்ன பண்ணலாம்னு பாப்போம்.
இதுக்கு மேல நம்மளால என்ன பண்ண முடியும் கையில? நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கையில. அவன் எனக்காக இவ்வளவு தூரம் வந்தானா? இத்தனை பேர் எதுக்குறானா?
நம்ம நினைச்சதை விட அவன் டேஞ்சர் தான்.
சரி கையில, எனக்கு இதுக்கு மேல எதுவும் சொல்ல முடியல. என் தலைவிதி எதுவோ அப்படியே நடக்கட்டும்.
நம்ம பார்க்கலாம்டி.
நான் உங்ககிட்ட எந்த உதவியும் கேட்கல. என் மனசுல இருக்க ஆசையை கொண்டுட்டு என் அப்பா அம்மா ஆசையாவது நிறைவேறட்டுமே. நீங்க எதுவும் செய்ய வேண்டாம் கையில.
ஏன் சக்தி இப்படி எல்லாம் பேசுற?
உண்மைதான் சொல்றேன் கையில. யாரும் எனக்காக எந்த கஷ்டமும் பட வேண்டாம். அவன் ரொம்ப பெரிய இடம். எனக்கு இதுல இருந்து மீள முடியும்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல கையில. என்னோட அம்மா அப்பா பாவம். இதுக்கு மேலே நான் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க விரும்பல. என் விதிப்படி நடக்கட்டும்.
சக்தி,
போன் வைக்கிறேன் கையில.
சக்தி ஒரு நிமிஷம். போன் வச்சுட்டா இப்ப என்ன பண்றது? ராமகிருஷ்ணாக்கு போன் பண்ணுவோம். ராமகிருஷ்ணா.
ஹலோ கையில என்னாச்சு? குரலியா ஒரு மாதிரி இருக்கு.